உலக அரசியல்லே மிகப்பெரிய பேசு பொருளா இருக்க விஷயம் என்னன்னா, ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியோட helicopter வந்து விபத்துக்குள்ளானதாங்க. ஏன்னா இன்னைக்கு வரைக்குமே இவரை தேடுறதுக்கான பணிகள்ல வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சமயத்துல அந்த helicopter ஓட பாகங்கள் வந்து கிடைச்சிருக்குங்க. இதை வந்து பார்க்கும்போது இப்ராஹிம் ரைசி வந்து ஒரு டேஞ்சரஸான பொசிஷன்ல வந்து இருக்காரு அப்படின்ற மட்டும் கிளீனா வந்து புரியுது. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஆல்ரெடி ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பல பஞ்சாயத்து வந்து போய்கிட்டு இருக்கு. ஈரான் தான் ஹமாஸுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் வந்து ஈரான் மேல சம கடுப்புல வந்து இருக்காங்க. இப்படி இருக்க சமயத்துலதான் ஈரான் அதிபருக்கு இந்த மாதிரி ஒரு விபத்து வந்து நடந்திருக்கு. சோ இந்த விபத்து வந்து எப்படி வந்து நடந்திருக்குன்னா, ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி வந்து அசர்பைசானுக்கு வந்து பயணம் வந்து பண்ணிருக்காருங்க. ஈரானும் அசர்பைசானும் சேர்ந்து ஒரு பாலம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. அந்த பாலத்தை வந்து திறந்து வைக்கிறதுக்காண்டி இவர் வந்து அங்க வந்து போயிருக்காரு. அங்க போய் அந்த விழா வந்து முடிச்சுட்டு அங்க இருந்து டெஹ்ரானுக்கு வந்து helicopter ல வந்து பயணம் பண்ணி வந்திருக்காரு. அந்த மாதிரி பயணம் பண்ணி வர வழியில தான் இந்த மாதிரி ஒரு பெரிய விபத்து வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த விபத்துக்கான காரணம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, வர வழியில வானிலை சுத்தமா வந்து சரியில்லை, நிறைய மேகமூட்டமெல்லாம் வந்து இருந்தனாலதான் இந்த helicopter விபத்து வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனாலதான் அங்க வானிலை ரொம்ப மோசமா இருந்தனாலதான் மீட்பு பணியினர்னால கூட உடனே போய் வந்து அந்த helicopter வந்து மீட்க முடியல, இவ்வளோ நேரம் வந்து அதுக்கு ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்ப வந்து தேடுதல் பணியில வந்து என்ன இருக்குன்னா, helicopter ஓட சில பாகங்கள் வந்து கிடைச்சிருக்கு. ஆனா அந்த பாகங்கள்லாம் வந்து ரொம்பவே செதஞ்சு போய் அந்த மாதிரி வந்து கிடைச்சிருக்கு. இதை வந்து பார்க்கும்போதுதான் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்ராஹிம் ரைசி வந்து உயிரோட இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த மாதிரி helicopter விபத்துல வந்து நிறைய பேர் இந்த மாதிரி விபத்தை வந்து ஃபேஸ் பண்ணிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து உயிரோட தப்புனதா வந்து சரித்திரமே இல்லை. அதனால வந்து இப்ராஹிம் ரைசி வந்து பேராபத்துலதான் வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு சில பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இத வானிலை சரியில்லாதனால இந்த விபத்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இத ஒரு விபத்தா மட்டும் பார்க்க கூடாது, இதுக்கு பின்னாடி இஸ்ரேல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, மொசாட் வந்து இருந்து இந்த ஒரு விஷயத்த வேணும்னே பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த ஒரு விஷயத்த வந்து கொஞ்சம் சீரியஸா வந்து பார்க்கணும். ஏன்னா இப்ப வந்து மத்திய கிழக்கு நாடுகள் மத்தியில ஒரு மிகப்பெரிய பரபரப்பு வந்து நிலவிட்டு இருக்கு. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் பெரிய பிரச்சனை வந்து வெடிச்சிச்சு. அந்த ஒரு பிரச்சனையில கூட இஸ்ரேல் வந்து ஈரான் மேலதான் சம கடுப்புல வந்து இருந்தாங்க. ஏன்னா அப்பவே ஒரு சில தகவல் என்ன வந்துச்சுன்னா, ஹமாஸுக்கு வந்து ஹெல்ப் பண்றதே ஈரான் தான், ஹமாஸை வந்து தூண்டி விட்டு இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்த வந்து சொன்னதே வந்து ஈரான் தான். அதனால இந்த விஷயத்துல வந்து ஈரானை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி இஸ்ரேல் வந்து ரொம்ப நாளா வந்து கடுப்புலதான் வந்திருந்தாங்க. அந்த கடுப்பை கூட இப்படி வந்து வெளிப்படுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆனா இந்த ஒரு விஷயத்துல வந்து கரெக்டா நம்மளுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கிடைச்சாதான் இது விபத்தா இல்ல இது பிளான் பண்ணி பண்ணதா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியுங்க. அது வரைக்கும் வந்து நம்மளால வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. அதனாலதான் இது ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. ஸோ இப்ப இந்த விஷயத்துல வந்து வேணும்னே இஸ்ரேலும் வந்து பண்ணிருக்கலாம், இல்ல ஒரு விபத்தாவும் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு டவுட்லேயே தான் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த ஒரு விஷயத்துக்கு இஸ்ரேல் வந்து என்ன மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்க, இதுக்கு வந்து மத்த மத்த உலக நாடுகள் என்ன மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா இந்த விபத்து நடந்ததை விட இந்த விபத்து நடந்த டைமிங் தாங்க முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. இப்பதான் சபகர் போர்ட் டீல் வந்து சைன் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி சமயத்துல வந்து ஈரானோட அதிபருக்கு இவ்வளவு பெரிய ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா இந்த விபத்தை வந்து நம்மளால வந்து சாதாரணமா பார்க்க முடியல. இதனாலதான் இது ஒரு முக்கியமான விஷயமா வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த விபத்துல அதுக்கப்புறம் தகவல் வந்து என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.